என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னை இந்த கோலத்தில் கண்டால் நீ விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் என் தங்கமே, உன் தாயானவள் என்னை எந்த கோலத்தில் கண்டாலுமே உனக்கு ராஜயோகம்தான். அதிலும் குறிப்பாக இந்த கோலத்தில் என்னை காணும் பொழுது சில நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதாவது அம்மா தங்க வாராகியாக இருக்கும் பொழுது என்னை நீ தொடுகிறாய் என்றால் உன்னுடைய இல்லத்திலும் செல்வம் பெருக்கெடுக்கும். அப்படி நான் இந்த கோலத்தில் வரும் பொழுது நீ என்னை தொட்டுவிட்டாய் என்றால் உன் அம்மா எனக்கு நீ என்ன உணர்த்துகின்றாய் தெரியுமா? எனக்கு பொன்னும் பொருளும் தேவைப்படுகிறது என்று நீ எனக்கு உணர்த்துகின்றாய். அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் செல்வம் செழிப்பாக போகின்றது என்று அர்த்தம். அதைத்தான் இன்று அம்மா உனக்கு ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க வந்திருப்பதாக சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த சில விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டியவையெல்லாம் நீ வேண்டாத நேரத்தில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கும் பொழுதுதானே அதில் இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் முழுமையாக உணர முடியும். அந்த சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்கு உன் வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ராஜயோகம் என்றவுடன் என் குழந்தைக்கு மனதில் உடனே என்ன தோன்றியது? என் வாழ்க்கையில் எல்லாம் ராஜயோகமா? எனக்கு அதை நீ கொடுத்திருந்தால்தான் நான் என்றோ நன்றாக இருந்திருப்பேனே. இத்தனை நாட்களும் அடிக்காத ராஜயோகமா இன்று என் வாழ்க்கையில் அடிக்கப் போகின்றது என்று என் பிள்ளை நினைக்கலாம். என் தங்கமே, வராகியின் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் எல்லோருமே வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலையை அடைந்தே தீருவார்கள் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கப் போகின்றது என்பது உண்மை. என் தங்கமே, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, நீ பல முறை என்னிடத்தில் சொல்லி இருக்கின்ற விஷயம்தான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. பொதுவாகவே செல்வம் என்பது எல்லோரிடத்திலும் தங்குவது கிடையாது. பொன்னும் பொருளும் அதிகமாக இருக்கின்றவர்கள் இடத்தில் மன நிம்மதி என்ற ஒன்று இருக்குமா என்று கேட்டால் அதற்கு உன்னிடத்தில் நிச்சயமாக பதில் இருக்காது. என் தங்கமே, 10 ரூபாய் கையில் இருப்பவனுக்கு அதற்கு ஏற்ப செலவு இருக்கும். 1 லட்ச ரூபாய் கையில் இருப்பவனுக்கு அதற்கு ஏற்ப செலவு இருக்கும். எவ்வளவுதான் கையில் கிடைத்தாலும் அது இங்கு யாருக்கும் போதாது. அந்த அளவிற்குத்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் செலவுகள் வந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் என்னதான் சேமிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவனினுடைய சில செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. அதை அன்று செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிலைதான் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும். அதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையிலும் சில செயல்கள் சில செலவுகளை கொண்டு வந்து கொடுத்துவிடும். அந்த நேரத்தில் என்னுடைய பிள்ளையானது அம்மா, இந்த பணத்தை நான் சேமித்து வைத்திருந்தால் கூட என்னுடைய எதிர்காலத்திற்கு ஏதாவது ஒரு பயனை கொடுத்திருக்குமே, இப்படி செலவாகி விட்டதே, இதை மீண்டும் எப்படி சம்பாதிப்பது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ புலம்பி தவித்து நின்று கொண்டிருப்பாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த புலம்பலுக்குத்தான் அம்மா இன்று உனக்கு நல்ல பதிலை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் எல்லாவற்றையுமே உனக்கு நான் கொடுப்பேன். அதை என் பிள்ளை மனதார நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் நீ ஏற்படுத்தி கொண்ட சில விஷயங்கள், சில சவால்களை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் என்ன தோன்றும் தெரியுமா? நாம் எத்தனை கஷ்டப்படுகின்றோம், எத்தனை சோதனைகளை தாங்குகின்றோம், எத்தனையோ உழைப்பினை கொடுக்கின்றோம், ஆனாலும் நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் எதுவும் கிடைக்கவில்லை. பணம் என்ற ஒன்று அங்கே ஓரிடத்தில் அமர்ந்திருப்பவனுக்கு குவிந்து கிடக்கின்றது. நம்முடைய உழைப்பிற்கு நமக்கு எதுவுமே கிடைக்கவில்லையே என்று உனக்கு தோன்றுகின்றது. என் தங்கமே, உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்றால் ஒருவன் தன்னுடைய உழைப்பினால் பெற்ற செல்வம்தான் அவனிடத்தில் காலம் முழுவதும் நிலை பெற்று நிற்கும். யாரொருவர் அமைதியாக இருந்து கொண்டு மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் கைகளில் சென்று சேர்கின்ற செல்வம் ஒரு நாளும் நிலை பெற்றிருக்காது. வந்த வழியே மீண்டும் அந்த பணம் அவர்களின் கைகளில் நிற்காமல் சென்றுவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நமக்கு மட்டும்தான் இப்படி வாழ்க்கையில் நடக்கின்றதா என்று கேட்பாயானால் நிச்சயமாக அப்படி கிடையாது. உண்மையாக உழைத்து யாரெல்லாம் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, மற்றவர்களின் கைகளில் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அப்படியானால் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழி இருக்கின்றது என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து மீண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய மனது தெளிவாக இருக்க வேண்டும். கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்து விட்டது என்ற ஒரே காரணத்திற்காக வாழ்க்கையை விட்டு ஒதுங்கக்கூடாது. மாறாக நல்லதொரு சவால் நமக்கு கிடைத்திருக்கின்றது, இதை எப்படி ஏனும் எதிர்கொண்டு வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்றுதானே நீ எண்ண வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை அழகாக்க காத்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரத்தில் என்னை சந்தித்திருக்கின்ற நீ இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான ராஜயோகத்தில் அடியெடுத்து வைப்பதற்கான முதலாவது அடியை காணப்போகின்றாய். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நான் நினைத்தது போல நடக்கப் போகின்றது. அம்மா, அப்படி உன்னுடைய எண்ணத்திற்கு மாறாக எதையும் நினைத்து விடுவேனா என்ன? நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று இந்த தாயானவள் எனக்கு தோன்றியதோ, எதை பெற வேண்டும், எதை பெற்றால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை உன் கைகளில் அப்படியே ஒப்படைக்க நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒன்றை ஒன்றை மட்டும் நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதிகமாக கிடைத்து விட்டது என்பதற்காக ஆடவும் கூடாது, எதுவும் இல்லை என்பதற்காக ஓய்ந்து விடவும் கூடாது. எல்லாம் ஒரு நாள் மாறும், மாற்றங்களை காணும். மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் நமக்கான எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, நீ ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று முன்னேறி செல்லும் பொழுது உன்னை அந்த இலக்கை அடைய விடாமல் தடுத்து நிறுத்துவதற்கு எத்தனையோ தீய சக்திகள் அவர்களாலான முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அந்த நிலையை நீ எப்படி கடந்து வருகிறாய் என்பது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. என் தங்கமே, வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதற்கு பதிலாக சாதனைகள் நான் நிச்சயமாக புரிவேன், இவையற்றை எல்லாவற்றையும் கடந்து வருவேன், வெற்றி மட்டுமே என் வாழ்க்கையில் நிரந்தரம் என்று எப்பொழுதுமே நீ சொல்லிக்கொண்டே இருந்து பார். நிச்சயமாக ஒரு நாள் நீ நினைத்த விஷயத்தில் உனக்கு வெற்றி கிடைத்துவிடும். எல்லா நாளிலும் உனக்கான நல்ல நாளை நீ தேடுகின்ற நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நாளை நீ நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இந்த வராகி துணையாக இருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு முறை நான் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நீ எதை உன் வாழ்க்கை என்று நினைத்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெற முடியும் என்று நினைக்கின்றாயோ அதை அடைவதில் என்னாலும் நீ குறிக்கோளோடு இரு. பணம் என்ற ஒன்றும் பொன் என்ற ஒன்றும் உனக்கு கைகளில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது என்றால் என் தங்கமே, அதை சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்வதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் கையில் பணம் கிடைத்தால் அவன் ஆடாத ஆட்டம் போடுவானோ அவன் கைகளில் அது வந்த வழியே தெரியாமல் சென்றுவிடும். அதனால் தெய்வம் எப்பொழுதுமே அவர்களுக்கு அள்ளி கொடுக்கும். எவன் ஒருவன் தன் கைகளில் பணம் வந்தால் அதை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வானோ அவனுக்கு பொறுமையாக கொடுப்பார்கள், நிச்சயமாக அதிகமாக கொடுப்பார்கள். என் தங்கமே, உன்னுடைய உழைப்பிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. உன்னுடைய உழைப்பு உனக்கு மிகப்பெரிய பலன்களை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றது. நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சிறப்பாக நீ அடையத்தான் போகின்றாய். காலம் உனக்கு நிச்சயமாக நல்லதை கை காட்டி கொடுக்கும். எதற்காக இந்த வாழ்க்கை என்பதை உனக்கு உணர்த்தி காட்டும். என் பிள்ளை, நீ ராஜயோகத்தை அடைய வேண்டும் என்பது உன்னுடைய விதியாக இருக்கும் பொழுது அந்த விதியினை யாராலும் மாற்றிவிட முடியாது.
நல்லதை நான் அல்லவா உன் வாழ்க்கையில் கொடுக்கின்றேன். அதனால் எப்பொழுதுமே மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் நீ இருந்து கொண்டிரு. என் தங்கமே, ராஜயோகம் என்பது நீ பணம் மட்டுமே வாழ்க்கை என்று நினைப்பதல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமும் உன்னுடைய வாழ்க்கைதான் என்பதை புரிந்து கொள். எல்லோராலும் அத்தனை எளிதாக முழுமையான சந்தோஷத்தை பெற முடியாது. ஆனால் உன் சந்தோஷத்தை நான் உனக்கு மீட்டெடுத்து கொடுக்கின்றேன். எப்பொழுதும் மன அமைதியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.